வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ, சார், இன்றைய கேள்வி, பவளத்தின் சிறப்புகள் என்ன?
ம் ம்
பவளத்தை எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் அணியலாம்?
பவளம் அல்லது பவழம் இல்லையா, இந்த ரெண்டனும் இருக்கு. இதில் வந்து கடல் வாழ் உயிரினம் ஆகும். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பவளப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பவள பூச்சிகள் பெரும்பாலும் பார்த்துட்டேன்னா நீர் கடலில் காணப்படுகிறது. அதில் பூமிக்கடியில் இருக்கக்கூடிய இந்த பவளத்துக்கு அதில் நிறைய சத்துக்கள்னு சொல்லுவாங்க. சத்துக்கள்னா அதில் நிறைய பலங்கள் கூடியிருக்கு. அந்த அற்புதமாக கிடைக்கக்கூடிய இறைவனுடைய படைப்புலேருந்து வரக்கூடிய இந்த பவழம் மேஷ ராசிக்காராலும் விருச்சிக ராசிக்காராலும் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்புகள் உண்டு. இதுக்கு அதிபதி செவ்வாய். இந்த அதிபதி செவ்வாயாக இருக்கங்காட்டி இந்த பவளத்துக்கு வந்து ஸ்ட்ராங் அதிகம்னு சொல்லுவா, அதாவது சக்தி அதிகம்னு சொல்லுவா. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப விசேஷம். இதை என்ன பண்றா, அந்த காலத்துல பவளத்தை வந்து தாலி கொடியில கோர்த்துடுவா. ரொம்பவுமே சிறப்பு. பவள கொடின்னே அது சொல்லுவா. இந்த பவள கொடிங்கிறது அந்த பூமிக்கடியில இருக்கக்கூடிய விளையக்கூடிய அந்த இடத்துலையும் பவளக்கொடின்னு சொல்றது உண்டு. அதே மாதிரி கொடியில கட்டுறங்காட்டி பவளக்கொடி கட்டலையாச்சான்னு கேட்பா. இந்த பவளம் செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டது. பவளம் வந்து மூணு நட்சத்திரக்காரா போடுறது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரா இதை போடுறது ரொம்பவுமே சிறப்பு. அது திருமாங்கல்யத்தில் போடுறங்காட்டி என்ன மகத்துவம்னா, அது வந்து ஆத்துக்காரா சௌரியமாக, அதாவது தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஆ ஆரோக்கியத்தோட இருப்பாங்கிற ஒன்று. இன்னொன்று, தனக்கும் தன்னுடைய உடம்பு மேலே படும்போது அந்த பவளத்துக்கு வந்து அவர் வெரி ஸ்ட்ராங், அது இன்னும் சத்துக்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த பவளத்துக்கு அவ்வளோ மகிமை மகத்துவம் உண்டு. சுவாமிகளில் ப சுவாமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியில் கூட நவரத்னம் பதித்த நச்சீராபம்னு வரும். அந்த பவளத்துக்கு அவ்வளோ மகத்துவங்கள். நவரத்னங்களில் ரத்னத்தில் ஒன்றாக அந்த பவளம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குமா.
இந்த பவளத்தை வந்து யார் அணியக்கூடாது?
பொதுவாகவே பவளம் வந்து நான் எப்போவுமே ஒன்று சொல்லுவேன், நீங்கள் இதை கையில் போடும்போது தான் உங்களுக்கு ஒரு குணாதிசயம் தெரியணும். குறிப்பாக கன்னி ராசிக்காராக அதை அணியிறது ரொம்ப சிறப்புகள் கிடையாது. கன்னி ராசிக்கு பவளம் வந்து அவ்வளோ ஏற்றுக்கொள்ளாது. அதே மாதிரி ரிஷப ராசியில் சில பேருக்கு இருக்கும், சில பேர்த்துக்கு அது வந்து அவ்வளோ விசேஷம் கிடையாது.
அதனால் கன்னி ரிஷபக்காரா இந்த பவளம் போடுறது அவ்வளோ மகத்துவம் இல்லை.
இப்போ பவளம் வந்து நீங்க திருமாங்கல்யத்துல கோத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இதை தவிர்த்து வேற என்ன ஆபரணங்கள் பவளத்துல அணிதல் பெண்களுக்கு சிறப்பு தரும்?
இந்த பவளத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அணியிறது நமக்கு வந்து டாலருக்கு வந்து ரொம்ப மகத்துவம் அதிகம். பவளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த ஆரம், பவளத்தில் நெக்லஸாக பண்ணுறது, இந்த பவளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்மல் போட்டுக்கிறது, பவளத்தில் மோதிரம் அணிஞ்சுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். பவளத்தில் மோதிரம் போட்டுக்கிறது, பவள செயின் போட்டுக்கிறது, பவளத்தில் வந்து ஆபரணம் அணிஞ்சுக்கிறது, கையில் வந்து மோதிரமாக அணிந்துக்கிறதும் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதில் ரொம்ப விசேஷம்னா டாலர் தான். அதில் அந்த திருமாங்கல்ய கொடி கூட கட்டுறது ரொம்பவுமே சிறப்பு.
செவ்வாய் தசை நடக்கிறவங்களும் கேது தசை நடக்கிறவங்களும் பவழம் அணிதல் சிறப்புன்னு சொல்றாங்களே, அது எந்த வகையில சரி?
செவ்வாய் தசை, செவ்வாய் ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் அந்த ஆதிக்கம் இருக்கான்னு பார்க்கணும். பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். அதில் செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்தாப்புல அதை சொல்லணும். அதை வந்து பலப்படுத்தணுமா, அது பலவீனமாக இருந்ததுன்னா அதை என்ன பண்ணணும், இது மோதிரம் போடலாமா போடப்படாதா அப்படின்னு பார்த்துட்டு சொல்கிறது ரொம்பவுமே சிறப்பு.
இப்ப அதை ஜாதகத்தை பார்த்து தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா?
கணிக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், பெண்கள் நிறையா பேர் ஜாதகத்தை பார்க்காம முறைகளாக திருமாங்கல்யத்தில் அணிஞ்சிருக்காளே அப்படின்னு சொன்னால், அதில் வந்து திருமாங்கல்யத்தில் ஏற்கனவே சுவாமி இருப்பார், அதனால் கூட இருக்கிறதுனால தப்பு கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இப்ப ஜென்ரலா திருமாங்கல்யத்துல அணியிறவங்க பன்னெண்டு ராசிக்காரர்களும் அணிந்துக்கலாம், தவறில்லை.
அணிஞ்சுக்கலாம் அணிஞ்சுக்கலாம்.
இப்ப பவழம் வந்து சிகப்பு நிறத்துல தான் இருக்கும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெள்ளை கலந்த பவழம் அப்படின்னு சொல்றாங்க, அது எப்படி சார் பயன்படுத்துறது?
நிறங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் எல்லோ சஃபயர்லேயே ஒயிட் சஃபயர் இருக்குது. நிறங்கள் வந்து நிறையா இருந்துட்டுருக்கு. டிபெண்ட்ஸ் எந்த இடத்துல எந்த நாட்டில் அது கிடைக்குது, அதோட ஒரிஜினாலிட்டி என்னன்னு நம்ம பார்க்கணும். நிறங்களுக்கு ஒரு மகத்துவம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கும் நிறையா ஊர்கள் நிறையா நாடுகளில் பார்த்துட்டோம்னா நிறங்களை ஏற்றுறா, ஆர்டிஃபிஷியலான ஸ்டோனை உருவாக்குறா, ஏற்றுறா. அதனால் பவளம் வந்து எப்படி அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கோ அதுதான் சிறப்பு. பவள பாறைன்னு சொல்லுவாங்க, அந்த பாறையிலேருந்து வர்றது தான் சிறப்பு. அதுதான் பழங்கால முறைகளில் இருக்குமா.
இப்ப பவழம் அணிஞ்சா நிறைய நன்மைகள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பா இதெல்லாம் கண்டிப்பா யோகமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒரு அஞ்சு யோகம் சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட்டு நோய் தீரும். அதுதான் ஒரு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னுவா. வற்றாத செல்வம் என்னன்னா நோய் இல்லாமல் இருக்கிறது தான் நம்பர் ஒன். நம்பர் டூ, இடம் சம்பந்தமான காரியங்கள்லாம் பவளம் யூஸ் பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சில ஹோமங்கள்லேயே அந்த பவளம் போடுறது கூட ரொம்ப விசேஷம், இட சம்பந்தமான விஷயங்களுக்கு. அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு காரியம் தைரியம் கூடி வரும். லக்ஷ்மிகள்லேயே விசேஷம் வீரலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி இல்லையா? மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அந்த கனவு தொல்லை இல்லாமல் இருக்கும், நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உற்றார் உறவினர்கள்லாம் குடும்ப சகிதமாக ஒற்றி இருக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. இந்த அஞ்சு பாயிண்ட் வந்து ரொம்பவுமே சிறப்பு.
பவழ மாலை வந்து இறை விக்கிரகங்களுக்கு வந்து போடலாமா?
தாராளமாக போடலாம். பவளத்தில் கிரீடம், அதான் நவரத்னம் பதித்த நச்சீராவும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நவரத்னத்தில் ஒரு ரத்தனமாக வந்துடுறது இல்லையா பவளம்.
அது பொன் கலந்து தான் போடணுமா, இல்லைன்னா வெறும் பவழ மாலையே நம்ம கோத்து போடுதல் சிறப்பா?
அதாவது இறைவனுக்கு நம்ம எப்படி அதை வந்து பண்ணணும்னு இருக்கு. பொதுவாக தங்கத்தை சேர்த்து போடுறது ரொம்பவுமே சிறப்பு. நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு அதை மாற்றிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நெத்திப்பட்டையில் வைக்கிறா, நெத்திப்பட்டையில் வைக்கும்பொழுது நெத்திப்பட்டை வெள்ளியில் வாங்கி கொடுக்குறா, அதில் ஒரு பவளம் வச்சு கொடுக்குறா. அது டிபெண்ட்ஸ், அவளுடைய சக்தி கலந்து அதுக்கு பண்ணணும்.
பவழத்தை பத்தி ரொம்ப அருமையான தகவல். அது உருவானதிலிருந்து யாரெல்லாம் அணியலாம், யார் அணியக்கூடாது, அணிவதால் என்ன பலன், இறைவனுக்கு எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அழகான தாத்பரியமுள்ள விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க சார். நன்றிகள்.
நீங்கள் இந்த தங்கம் மைன்ஸ்லாம் போய் பார்த்துட்டேன்னா தெரியும். நம்ம எப்போவுமே இந்த விலை கம்மியாக சொல்லுங்க, கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கெல்லாம் பேசுவோம் இல்லையா? உண்மையாகவே இந்த மைன்ஸ் எல்லாம் நேராக ஸ்ரீலங்கா அந்த மாதிரி இடங்கள்லாம் போய் பார்க்கும் பொழுது மைன்ஸில் இறங்கி வேலை செய்கிறவா பார்த்தா நம்மளே பேசாமல் தங்கத்துக்கோ இந்த பவளத்துக்கோ இந்த மாதிரி ஜெம்ஸ்டோன்ஸுக்கோ எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி ரொம்ப சிரமமான விஷயங்கள் இதெல்லாம். நவரத்னம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயங்கள். அதை நம்மளுக்காக இன்றைக்கி ஆபரணமாக போட்டுருக்கோம். கையில் வைரம் போடுறோம், இதை போடுறோம், இதை போடுறோம், பணத்தை கொடுத்து வாங்கிடுறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உழைப்பு அது இத்தனை நாள் பூமியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம் இல்லையா? அப்பேற்பட்ட பொக்கிஷம் தான் இந்த மாதிரி கற்கள். கட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி நிறையா. அந்த காலத்தில் ஹீலிங் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, ஹீலிங் ஸ்டோன்ஸுன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஸ்டோன்ஸை தான் இப்போ ராசி ரத்தன அதிர்ஷ்ட கற்களாக நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் அதில் பவளத்துக்கு ரொம்ப மகத்துவம் அதிகம். நன்றி, நமஸ்காரம்.